அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இந்த உலகத்துல மூன்று வகையான மக்கள் இருக்கிறாங்க. ஒரு வகை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க தீமை செய்யக்கூடியவங்க. எப்பவுமே இறைவனுக்கு மாற்றமாக நடப்பாங்க, இறை சட்டத்தை ஒத்துக்க மாட்டாங்க, தங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில தான் தங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுப்பாங்க. ஆக எந்த தவறு செய்தாலும் அது தவறே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்கன்னா, அவங்க அக்கிரமமான காரியத்திலேயே தன்னை தானே மூழ்கடித்துக் கொண்டவர்கள். இவங்க பாவிகள், குற்றவாளிகள். இது ஒன்று. ரெண்டாவது வகை எப்படின்னு கேட்டீங்கன்னா, நன்மை செய்யக்கூடியவர்கள். இறைவனுக்கு அஞ்சுவாங்க. என்ன காரியம் செய்தாலும் கூட இந்த காரியத்தை நல்ல காரியமாக இருந்தாலும் கூட இந்த காரியத்தை இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே அப்படிங்கிற ஒரு அச்சம், ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்து பார்த்து செய்வாங்க. இறை விருப்பத்திற்கு இணங்க, இறை பொருத்தத்திற்கு இணங்க தங்களுடைய லைஃப் ஸ்டைலை, தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். இது ரெண்டாவது. மூணாவது ஒரு வகையை வந்து குர்ஆன் சுட்டி காட்டுகிறது. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். என்னன்னா, சூரத்துல் கஹ்ஃப்ல இறைவன் சுட்டி காட்டுகிறான், வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ. அவர்கள் தீமை செய்வார்கள், ஆனால் நன்மை என்று கருதி தீமை செய்வார்கள் அப்படிங்கிறான். இவ்வளவு பெரிய வேதனை பார்த்தீங்களா? ஆக முதல்ல சொன்னவங்க குற்றவாளிகள், இப்ப சொல்ல போறவங்க நஷ்டவாளிகள். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு அது தீமைன்னு தெரியாது. தீமையை செஞ்சுட்டு, இப்ப தீமைன்னு தெரிஞ்சாலாவது இன்னைக்கு இல்லை நாளைக்கு, நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் அதிலிருந்து விடுதலை பெறலாம் அல்லவா? எல்லாரும் சொன்னோம்னா, ஐயோ தீமையா, நான் தெரியாம செஞ்சுட்டேங்க, நான் பாவம் செஞ்சுட்டேங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், இறைவன்ல போகலாம், இறைவனிடத்திலே போய் முறையிடலாம், பாவ மன்னிப்பு கோரலாம், தன்னுடைய வாழ்க்கையை திருத்தி அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறது. கடைசி காலகட்டம் வரைக்கும் இந்த பணியை ஈடுபடுவதற்கான சூழல் இருக்கிறது. ஆனா தான் என்ன செய்யறோன்னே தெரியாம தப்பு தப்பா செஞ்சுக்கிட்டு குற்றத்திற்கு மேல் குற்றம் செய்து கொண்டு நான் நன்மையில் தான் இருக்கிறேன், நன்மை செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நினைப்பு இருக்கு பார்த்தீங்களா? இதை விட ஒரு பெரிய நஷ்டவாளி யார் இருக்க முடியும்? ஆக திருக்குர்ஆன் இதனை சுட்டி காட்டுகிறது. ஆக அன்புக்குரியவர்களே, நம்முடைய செயல்கள் அனைத்துமே எதன் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒன்று அல்லாஹ் சொல்லி இருக்கணுங்க, குர்ஆனுடைய அடிப்படையில நம்முடைய செயலை அமைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒன்று. அல்லது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நமக்கு வாழ்ந்து காண்பித்திருக்கின்றார்களோ அந்த அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால், கண்டிப்பாக இப்படிப்பட்ட நஷ்டவாளிகளாக நாம் இல்லாமல் ஆகிவிடுவோம். ஆக நாமும் நன்மைகளை செய்யக்கூடிய நன்மக்களாக ஆகிவிடுவோம். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மையை தீமையை பிரித்தறிவிக்கக்கூடிய தெளிவான அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் நமக்கு தருவானாக. இறைவனுடைய பொருத்தத்திற்கிணங்க பணியாற்றக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்குவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.